வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. குரூப் 4க்கு மேக்ஸ் எப்படி படிக்கணும், அதாவது சிலபஸ் கொடுத்துட்டாங்க, டாபிக்ஸ்லாம் இருக்கு. ஒவ்வொரு தலைப்புலையும் எப்படி கொஷின் கேட்பாங்க, எந்த புக்கில் இருந்து கேட்பாங்கன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போதான் ஈஸியாக 25க்கு 25 வாங்க முடியும். அது எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கவே இருக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின். நம்ம ஒவ்வொரு கொஷின் பேப்பராக எடுத்து அதில் எப்படி கேட்குறாங்க, எந்த புக்கில் இருந்து டைரக்டாக கேட்குறாங்கன்றத பார்க்க போகிறோம். அதில் முதலா 2024 குரூப் 4 கடைசி குரூப் 4 கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். புக் ப்ரூஃபோட நான் பிடிஎஃபாகவே ரெடி பண்ணி கொடுத்துருக்கேன். எப்படி PDF download பண்ணுன்றத இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன். உதாரணத்துக்கு பாருங்களேன், 139வது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. குமார் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்குறாரு, ரூபாய் 25 சேமிக்கிறாரு. எனில் ரெயின் கோட்டின் விலை என்ன, அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டா? இது எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, 7ஆம் வகுப்பு புதிய மேக்ஸ் புக்கில் இங்கே 34வது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு 2.15 பாருங்களேன். இங்க குரல்மதி அந்த பேர் மட்டும் தான் மாத்திக்கிறாங்க. இங்க குமரன் இருக்கு, இங்க குரல்மதினு இருக்கு. மீதி எல்லாமே சேம் கொஷின். 125 ஆன்சரு, இதுக்கும் 125 ஆன்சர்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜஸ்ட் நேமை மட்டும் மாத்தி கொஷின் கேட்டிருக்காங்க. அப்ப இது ஒரு டைரக்ட் கொஷின்னு சொல்லலாம் இல்லையா? இதே மாதிரி ஒவ்வொரு தலைப்புலையும் எவ்வளோ கொஷின் கேட்டிருக்காங்க, எந்த புக்கில் கேட்டிருக்காங்கன்றத டீட்டெயிலாக அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க, ரொம்ப முக்கியமானது. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. 190 நோக்கிய பயணம் அப்படின்ற நம்ம டெஸ்ட் சீரியஸ் நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு current affair, Tamil, science, social science, மேக்ஸுன்னு எல்லாத்தையும் ஒவ்வொரு நாளாக கவர் பண்ணிட்டு வரோம். கரெக்டுங்களா? அதில் நம்ம மேக்ஸும் கொண்டு போகிறோம் இல்லையா? இதில் நான் எப்படி படிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்க. முதல்ல நம்மளுடைய school book, old question paper, நீங்கள் அந்த ரெண்டுத்து மட்டும் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா மினிமம் 15ல இருந்து 20 கேள்வி ரொம்ப எளிமையாக வாங்கிடலாம். நான் சொல்றது புரியுதுங்களா? என்ன சொன்னேன்? School book, old question paper. நான் அந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பர் என்னன்னு நான் சொல்றேன். பட் இது ரெண்டுமே இதை தாண்டி வெளியே கண்டிப்பாக ஒரு 5 கேள்விகள் போகும். சரிங்களா? ஸோ அது என்னன்னு பார்ப்போம். முதல்ல நம்ம ஜிகே சிலபஸ் எடுத்துக்கிட்டா 10வது யூனிட்டா மேக்ஸ் கொடுத்துருப்பாங்க. 4 ரோமன் லெட்டரா கொடுத்துருப்பாங்க. சுருக்குதல், விழுக்காடு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப், அப்புறம் வந்து விகிதம் மற்றும் விகிதாச்சாரம், தனி வட்டி, கூட்டு வட்டி, பரப்பளவு கொள்ளளவு, டைம் அண்ட் ஒர்க், காலம் மற்றும் வேலை, அதுக்கப்புறம் ரீசனிங் டாபிக். இவ்வளோதாங்க, இதான் சிலபஸ்ஸே. இதில் 25 கேள்விகள் கேட்க போகிறாங்க. கரெக்டாக நான் என்ன பண்ணிட்டேன், கடைசியாக 2024 குரூப் 4ல் 25 கணக்குகள் எங்கிருந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத ஒருங்கிணைச்சிருக்கேங்க. நான் இப்போ ஆன்சர் கீ டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாக விட்டாங்க இல்லையா, அதோட நம்பரே கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 141வது கேள்வியா நான் டாபிக் வைஸாக பிரிச்சிருக்கேன். இப்போ முதல் சிறு சிம்பிளிஃபிகேஷன் எடுத்துப்போம். சிம்பிளிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 141வது கேள்வியாக கேட்டிருப்பாங்க, மதிப்பை காண்க அப்படின்னு சொல்லிட்டு √5 √5 √5ன்னு. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் புக்கில் கிடையாது, ஆனால் ப்ரீவியஸ் இயர் கொஷினில் இருக்கு. இது 2024 குரூப் 4ல் கேட்டிருக்காங்களா? இதே மாடல் 2022 குரூப் 2 எக்ஸாமில் 189வது கேள்வி எடுத்துக்கிட்டிங்கன்னா இங்கே பாருங்க, மதிப்பை காண்கன்னு சொல்லிட்டு √3 √3 √3. ஸோ இங்கே √3 இருக்கு, இங்கே √5ன்னு இருக்கு. ஸோ ரிப்பீட்டடாக வந்தால் 5 தான் ஆன்சர். ஸோ அதுதான் கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், 2022 குரூப் 2 கொஷினை நீங்கள் பார்த்துட்டு போயிருந்தா இந்த கொஷின் கண்ணை முடின்னு டிக் பண்ணிடலாம். புரியுதுங்களா? அப்போ இது ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான். இது வந்து என்ன சொல்றது, டைரக்ட் கொஷின் கூட சொல்லலாம். ஏன்னா மதிப்பை மட்டும் தான் மாற்றிருக்காங்க, பேட்டர்ன் சேமாக தான் இருக்குது. பேட்டர்ன் சேமாக இருந்தால் அது டைரக்ட் கொஷின்ங்க. ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, அந்த பேட்டர்ன்லேயே வேற நம்பர் கேட்டாங்கன்னா அது டைரக்ட் கொஷின் தான். புரியுதுங்களா? புரியுது. இப்போ அதுக்கு அடுத்ததா விழுக்காடு. விழுக்காடுல இப்போ சிம்பிளிஃபிகேஷன்ல ஒரு கேள்வி தான் கேட்டிருக்காங்க, அது பார்த்தாச்சு. விழுக்காடுன்னு எடுத்துப்போம். விழுக்காடுல வந்து பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ் டாபிக், இதுல 2 கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டுமே கிட்டத்தட்ட புக்கில் இருக்கு. சரிங்களா? 199வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா கயல் 5 டஜன் முட்டை வாங்குறாங்க, அதில் 45 முட்டை நல்ல முட்டை அப்படின்னா கெட்டு போன முட்டை எத்தனை அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ஒரிஜினல் கேள்வி. இது வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 31வது பேஜ் நம்பரில் இங்கே பாருங்களேன், 7வது கொஸ்டினை நான் அது கொஞ்சம் கலரே மாற்றி ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இனியன் 5 டஜன் முட்டை வாங்குறாரு, இங்கே கயல் 5 டஜன் முட்டை வாங்குறாங்க. இதில் 10 முட்டை கெட்டு போச்சு, இதில் 45 முட்டை நல்லதுன்னு சொல்லிட்டாங்க. சூப்பர். இதில் நல்ல முட்டை எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க, இங்கே கெட்டு போன முட்டை எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. அப்போ பேட்டர்ன் ஒன்று தான், மதிப்பு மட்டும் மாத்திருக்காங்க. கரெக்டா இல்லையா? புரியுதுங்களா? ஸோ அப்போ எனக்கு இந்த புக்கில் இருக்கிற கணக்கு எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா இதை கண்ணை மூடி ஆன்சர் போடலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு வேகமாக போடலான்னு சொல்கிறேன். புரியுதுங்களா? ரைட். அப்போ இதில் மதிப்பு மட்டும் மாட்டினதால இது ஒரு டைரக்ட் கொஸ்டின்ங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது 139வது கேள்வியாக கேட்டிருப்பாங்க. குமரன் 20% தள்ளுபடியுடன் ஒரு ரெயின் கோட்டை வாங்கி ரூபாய் 25 சேமித்தார் எனில் ரெயின் கோட்டின் அசல் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரிஜினல் கேள்வி. இது எங்க இருக்குதுன்னா அதே 7th புக்கில் 34வது பேஜ் நம்பர்ல எடுத்துக்காட்டு 2.15ல இது வந்து இங்க குமரன்குது, இங்க குரல் மதினுக்குதுங்க. இது எல்லாமே சேம். 20%னா 20%, ரெயின் கோட்னா ரெயின் கோட்டு தான், 25 ரூபாய்னா 25 ரூபாய் தான், எல்லாமே சேமு. பேரை மட்டும் மாத்திட்டாங்க. அடாடாடாடா, பாத்தீங்களா? புரியுதுங்களா? சூப்பர். அப்ப இது பர்ஃபெக்டா டைரக்ட் கொஸ்டின் தான். அப்ப ரெண்டு கேள்வியுமே சதவீதத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வரக்கூடிய குரூப் 4 எக்ஸாம்லையும் நம்ம ஸ்கூல் புக்ல இருந்து தான் சதவீதத்திலிருந்து கேட்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 130 கேள்வி இருக்குதுங்க புக்லயே. 130 கேள்வி இருக்குது. நிறைய எக்ஸாம்ல கேட்கல. சரிங்களா? புரியுதுங்களா? ஏன்னா குரூப் 4க்கு புது புக்ல இருந்து இது ரெண்டாவது எக்ஸாம் தான். அப்படின்னும் போது 130 கேள்வியில ஒரு 4 கேள்வி 5 கேள்வி கழிச்சுனா கூட 125 கேள்விக்குது. வெளியே போக மாட்டாங்க. புக்கில் இருக்கிறத தான் இந்த மாதிரி மதிப்பை மட்டும் மாற்றி கேட்பாங்க. புரியுதுங்களா? நீங்க புக்கில் இருக்கிற சம்ம மட்டுமே பார்த்தா போதும் சதவீதத்துக்கு. தெளிவாயிடுச்சுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்தது எல்சிஎம் ஹெச்சிஎஃப். இந்த எல்சிஎம் ஹெச்சிஎஃப் பொறுத்த வரைக்கும் புக்லேயே நிறைய சம் இருக்குது புது புக்கில். இங்க பாருங்களேன், 188வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. இரு எண்களில் மீ போவா 11, மீ சீமா 693, ஒரு எண் 77 எனில் மற்றொரு எண் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த பேட்டர்ல 2022 குரூப் 2 எக்ஸாம் கூட கேட்டிருக்காங்க. இங்க பாருங்க, இரு எண்களின் மீ சீமா மீ போவா வந்து 16 240, ஒரு எண் 48னா இன்னொரு எண் என்ன, இதே தான். இங்க பாருங்க. ஸோ இந்த கேள்வியும் இந்த கேள்வியும் கிட்டத்தட்ட ஒன்று தான். இங்க பார்த்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எல்சிஎம் கொடுத்துட்டாங்க, ஒரு எண் கொடுத்துட்டாங்க, இன்னொரு எண் கேட்டிருக்காங்க. இது 2024 குரூப் 4. அதே பேட்டர்ல 2022 குரூப் 4ல 2022 குரூப் 2ல 199வது கேள்வியும் அதே பேட்டர்ன் தான். வேல்யூஸ் மட்டும் மாத்திருக்காங்க. எல்சிஎம் ஹெச்சிஎஃப் ஒரு எண் கொடுத்துட்டு இன்னொரு எண் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இது நம்ம 6th new புக்ல டேம் 2ல 23வது பேஜ் நம்பர் இதை பாருங்க, அதை நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். 3 9 ஆகிய ரெண்டு எண்களுடைய எல்சிஎம் 9 அப்படின்னா ஹெச்சிஎஃப் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஆக்சுவலி இது ஒரு பேட்டர்ன் தான், ஒரு formula x into y equal to LCM and HCF. இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், இதில் எப்படி கேட்டாலும் போட்டுடலாம். அந்த பேட்டர்ன் தான் கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 50% டைரக்ட் கொஷின்னே சொல்லலாம். சரிங்களா? சூப்பர். புரியுதுங்களா? புரியுது. அதுக்கு அடுத்ததுங்க 2024 குரூப் 4ல 198வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. 7 மற்றும் 13இன் மீ போவா மற்றும் மீ சிம்மாவோட விகிதத்தை கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது எங்க இருக்குதுன்னா 6th second டைம்ல எத்தனாவது பேஜ் நம்பர்னா 19வது பேஜ் நம்பர் எடுத்துக்கிங்கன்னா எடுத்துக்காட்டு 8ல இருக்குது பாருங்க. இங்க பாருங்க, 18க்கும் 30க்கும் மீசிமா மீப்போவா மீசிமாவுக்கான விகிதம் கேட்டிருக்காங்க. நல்லா கவனிங்க, இங்கே நம்பர் 18 30ன்னு நம்பர் ரெண்டு நம்பர் கொடுத்துட்டு எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சி ரேஷியோ எடுக்க சொல்கிறாங்க. ஆனால் நம்ம கொஸ்டினில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வேல்யூஸை சின்னதாக கொடுத்துருக்காங்க. புக்கில் 18 30ன்னு பெரிய நம்பரு, நம்ம கொஸ்டினில் 7 13 கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ பேட்டர்ன் ஒன்று தான். அப்போ இது ஒரு டைரக்ட் கொஸ்டின்னே சொல்லிடலாம். அப்போ இந்த புக்கில் இருக்கிற கொஸ்டின் நீங்கள் பார்த்துட்டு போயிருந்தா இது ஈஸியாகவே போட்டுடலாம். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸியாக தான் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஓகேவா? தெளிவாக புரியுதுங்களா? ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, இதில் என்னன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 189வது கேள்வி. வியாபாரி ஒருவர் வந்து ரெண்டு வகையான எண்ணெய் வச்சிருக்காரு. நான் அப்படியே கான்செப்ட் மட்டும் சொல்கிறேன். 120 லிட்டர் 180 லிட்டரில், சரிங்களா, ரெண்டு கலரில் வச்சிருக்காரு. இதை அளக்கணும். சமமாக அளக்கணும்னா எனக்கு அதிகபட்ச கொள்ளளவு எவ்வளோ தேவைன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு இந்த கீ பாயிண்ட் தான் தேவை. அதிகபட்சம்னு சொல்லிட்டாவே நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? இது நான் சொல்லியிருப்பேன். இந்த பேட்டர்ன், இதே பேட்டர்னில் 6th new book term 2ல் வந்து 24வது பேஜ் நம்பர் எடுத்துங்க. அதில் 6வது கொஸ்டின் பாருங்க. இதுலேயும் பாருங்க, லிட்டரில் 3 வகையான கொடுத்துருக்காங்க. 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர். சரிங்களா? இங்கே பாலுன்னு சொல்லியிருக்காங்க, அங்கே என்னென்னு இருக்கு. ஆனால் டு ஃபைண்ட் பாருங்க, அதிகபட்ச கொள்ளளவு. ஸோ அதிகபட்ச கொள்ளளவுனாவே கொடுக்குற மதிப்புக்கு HCF கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான் தேரி. அப்போ கிட்டத்தட்ட இது சேம் கொஸ்டின் தான். சரிங்களா? இங்கே ரெண்டே ரெண்டு 120 180ன்னு சொல்லிட்டாங்க. பட் புக்கில் 3 மதிப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்த வரைக்கும் புக்கில் இருக்கிறத விட கம்மியாக தான் கேட்குறாங்க. கரெக்டுங்களா? சூப்பருங்க. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி கொஸ்டின் 2022 குரூப் 2லையும் கேட்டிருக்காங்க. இதுலேயும் பாருங்க, 80 லிட்டர், 100 லிட்டர், 120 லிட்டர். ஸோ இது புக்கில் இருக்கிறது அப்படியே கேட்டாங்க. ஓகேவா? ஸோ புக்கில் இருக்கிற கொஸ்டின் 2022 குரூப் 2ல கேட்டாங்க. இதே பாணியில் 2024 குரூப் 4ல கேட்டு வச்சிருக்காங்க. கரெக்டாக புரியுதுங்களா? சூப்பர்பா, ஈஸியாக தான் இருக்குது. அடுத்தது இது பாருங்களேன், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் தான். ஏ பின்னு இருக்குது, அதுக்கான ரேஷியோ எம்எஸ்டி என்னன்னு கொடுத்துட்டாங்க. இதோட மீ போ மா கேட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கேள்வி தான். பட் இப்போ சிக்ஸ்த்து புக்கில் இருக்குல்ல, அங்கே ரேஷியோவில் கொடுத்தா கேட்டிருந்தாங்களே, அந்த பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? இருந்தாலும் இது கொஞ்சம் வித்தியாசமான கேள்வி தான், ஒத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த கேள்வி தான் வித்தியாசம். இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல ஒரு கேள்வி வித்தியாசமாக கேட்டிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டுங்க. இருந்தாலும் அது ஈஸி தான். நெக்ஸ்ட்டு ரேஷியோ, விகிதம் மற்றும் விகிதாச்சாரம். இதில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க, ரெண்டுமே புக்கில் கிடையாது. ஓகேவா? சிக்ஸ்த்து புக்கில் இந்த தலைப்புக்கு இருக்குது, ஆனால் ரெண்டு கேள்வியுமே வெளியே தான் போயிருக்காங்க. அதில் என்ன ஒரு முக்கியமான விஷயம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்த 138வது கேள்வி பாருங்க. X is to Y equal to 2:1.
எனில் x square minus y square is to x square plus y ஸ்கொயரின் மதிப்புன்னு கேட்டாங்க. இந்த கொஷினு 2017 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டாங்க. அதே கேள்வி தான் எந்த சேஞ்சும் பண்ணாமல் 2024 கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இந்த விகிதமற்ற விகிதாச்சாரத்தில் ஒரு 130 கொஷின் நடத்தி முடித்தாச்சு. அதை மட்டுமே பார்த்தா போதும். நான் பர்ஃபெக்டாக அனலைஸ் பண்ணி தான் நடத்தி கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஓகே, அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்களேன், இன்னொரு கேள்வி 144வது கேள்வி. 3x plus 4y is to 4x plus 6y equal to 22 is to 32 எனில் எக்ஸ் is to Y என்பது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்ன். இது வந்து 2024 குரூப் 4 கொஸ்டின் 144வது. இங்கே பாருங்க, 2022 குரூப் 2ல 146வது கேள்வியை கேட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட இங்கே பாருங்க, 2x plus 3y is to 3x plus 5y equal to 18 is to 29 எனில் எக்ஸ் is to ஒயின் மதிப்பு. ஸோ இங்கே பாருங்க, பேட்டர்ன் மதிப்பு விடுங்க, பேட்டர்ன் பாருங்க ஒரே மாதிரி இருக்கும். இங்கே 3x plus 4y, இங்கே 2x plus 3y, அதுக்கப்புறம் இங்கே 4x plus 6y, இங்கே 3x plus 5y equal to 18 is to 10 29 கொடுத்துருக்காங்க. இங்கே 22 is to 32 கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸ் is to Y தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. அப்போது குரூப் 2 2022 குரூப் 2வும் 2024 குரூப் 4லையும் பேட்டர்ன் சேம். அப்போ அதுக்கு தெரிஞ்சிருந்தா இது ஈஸியாகவே போட்டுற முடியும். கரெக்டுங்களா? கரெக்டுப்பா. அடுத்தது ஸோ அப்போ எல்சி இதுவா ரேஷியோவில் ரெண்டு கேள்வியுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் கேட்பாங்க ரேஷியோ பொறுத்த வரைக்கும். சரிங்களா? ஓகே, இது வந்து வெளியே போகாது, இந்த தலைப்புகள் பார்த்தாவே போதும். ரைட்டுங்க. அதுக்கு அடுத்தது தனி வட்டி. இப்போது தனி வட்டி இந்த குரூப் 4 எக்ஸாம் மட்டும் இல்லை, அதாவது 2024 குரூப் 4 மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி 2022 குரூப் 4லையும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேட்டிருக்காங்க. ஏன்னா புத்தகத்தில் ஒரு 20 கேள்வி தான் இருக்கு. இது தனி வட்டி 20 கேள்வின்றது ஆல்ரெடி அந்த மாடல் எல்லாமே போட்டு முடிச்சாச்சு, எக்ஸாம்ல கேட்டாச்சு. அதனால தான் அவங்க என்ன பண்றாங்கன்னா 22ல இருந்து அவங்க கொஞ்சம் வித்தியாசமா வெளியில இருந்து கேட்குறாங்க. அப்போ நான் என்ன சார் பண்ணேன்னா, புக்கில் இருக்கிறத ஒர்க் அவுட் பண்ணாதான் வித்தியாசமான கேள்வி போட முடியும். ஸோ எப்படி சொல்லலாம்னா, புக்கில் லெவல் 1 இருக்குன்னு வச்சுங்க, அவங்க கேட்கறது லெவல் 2 கேட்குறாங்க. லெவல் 2 நீங்கள் டைரெக்டாக படித்தா வேலைக்காகாது. லெவல் 1 படிச்சுட்டு போனால் தான் லெவல் 2 புரியும். அப்போ நீங்கள் தனி வட்டிக்கு புக்கில் இருக்கிறத முதல்ல ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு 20-30 கொஷினாவது நம்ம வெளியே ஒர்க் அவுட் பண்ணோம். வெளியே இருக்கிற கொஷினு இல்லை வேற எதனா இந்த மாதிரி இதே பேட்டர்னில். சரிங்களா? நான் அதை பற்றி கிளாஸ் எடுக்கும்போது சொல்கிறேன். ஆனால் ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு எக்ஸாம், கடைசி ரெண்டு எக்ஸாம் 22லையும் 24லையும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேள்வி கேட்குறாங்க. தனி வெட்டியில் ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் ஆன்சர் ரொம்ப ஈஸியாக தான் போட்டுடலாம்.
உங்களுக்கு அந்த பேட்டர்ன் சொல்லி கொடுக்கணும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, பேட்டர்ன் தான் முக்கியம். இங்கே ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இங்கே பாருங்கள். இந்த பேட்டர்ன் சொல்லும் போது குழப்பிக்காதீங்க. 2022 குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் கேட்டிருக்காங்களா? இதே பேட்டர்னில் 2024 குரூப் 4ல கேட்கும் போது நீங்கள் ஈஸியாக போட்டுருவீங்க. இந்த இடத்துல வேற ஏதாவது வித்தியாசமாக புகுத்தாங்கன்னு வச்சுங்க, அதுக்கு ப்ராக்டிக்ஸ் இருந்தால் தான் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். கரெக்டா? அப்போ தனி வட்டிக்கு லெவல் 1 முடிச்சிட்டா லெவல் 2க்கான ப்ராக்டிஸ் கொஷின் இருக்கணும். இப்படி தான் கேட்பாங்க, இந்த மாதிரி பேட்டர்னில் கேட்டால் இப்படி போடணுன்றது ஒர்க் அவுட் பண்ணியிருக்கணும். ஓகேவா? ஸோ அது நம்ம கிளாஸ் எடுக்கும் போது சொல்கிறேன், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் கூட்டு வட்டிங்க. கூட்டு வட்டி வந்து கிட்டத்தட்ட இது கூட்டு வட்டி பொறுத்த வரைக்கும் புக்கில் இருக்குதுங்க, மாடல் இருக்குது. சரிங்களா? இந்த 126வது கேள்வியாக கேட்டிருக்காங்க. ரூபாய் 12,000க்கு 5% கூட்டு வட்டி வீதம் 2 ஆண்டுகளுக்கு எவ்வளோ தொகை வரும், மொத்தமாக அமௌண்ட் எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ 12,000 இருக்குது, 5% போடுறாங்க, 2 வருஷத்துக்கு கூட்டு வட்டி மொத்தமாக எவ்வளோ வரும்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் பெருசாலாம் இல்லை, நம்ம புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஷின் இல்லை, ஆனால் இதை வச்சே போட்டுடலாம். இப்போ 4000க்கு 5% 2 வருஷத்துக்கு எவ்வளோ வட்டி வரும்னு கேட்டு கண்டுபிடிக்கணும். இந்த விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சால் இதை அசால்ட்டாக போட்டுருவீங்க. ஓகேவா? புரியுதுங்களா? பட் புக்கில் இருக்க ஒர்க் அவுட் பண்ணாவே ஆன்சர் போட முடியும்னு சொல்கிறேன். சிம்பிளான கேள்வி தான். சரிங்களா? பட் புக்கில் டைரெக்டாக கேட்கல, அது ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது இங்கே 5000க்கு 12 அதாவது 194வது கேள்வி, 5000க்கு 12% ஆண்டு வட்டியில் 2 ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்பட்டால் கூட்டு வட்டியை கண்டுபிடிங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி. இங்கே பார்த்தீங்கன்னா இதே பேட்டர்ன் தான். இங்கே 4000க்கு 5% 2 வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்கே அப்படியே பாருங்க, 5000க்கு 12% 2 வருஷத்துக்கு கூட்டு வட்டி என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இதை வச்சே போடலாம் இல்லையா? இங்கே 4000 இருக்குது, இங்கே 5000 இருக்குது. 12, அதாவது பேட்டர்ன் இருக்குதுங்க, புக்கில் இருந்து பேட்டர்ன் கேட்டிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட டைரக்ட் கொஷினே சொல்லலாம். சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கப்புறம் இது முடிஞ்சிருச்சுங்களா? ரைட். 195வது கேள்வி பாருங்க. தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? 10,000 ரூபாய்க்கு 15% ஆண்டு வட்டியில 3 வருஷத்துக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டாங்க. இதுவும் கிட்டத்தட்ட நம்ம புக்கில் இருக்கு, பேட்டர்ன் இருக்கு. ஏன்னா இங்க பாருங்க, எடுத்துக்காட்டு 4.18 8th புக்கில் ரோம லெட்டர் 2ல பாருங்க, 8,000 ரூபாய்க்கு 5% 3 வருஷத்துக்கு தனி வட்டிக்கு கூட்டு வட்டிக்கு இடையே உள்ள வித்தியாசம்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு இதை ஒர்க் அவுட் பண்ண தெரிஞ்சால் இது ஈஸி. ஏன்னா இங்கே 8,000 பேர்லாம் 10,000 இருக்குது, இங்கே 15% இருக்குது, 3 வருஷம். ஸோ கிட்டத்தட்ட சேம் கொஷினாவே சொல்லலாம். புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ அப்போ இதுவும் தெளிவாக தெரியுது. ஓகேவா? ஸோ இதே பேட்டர்னில் 2022 குரூப் 4 எக்ஸாம்னு கேட்டிருக்காங்க. 2024 குரூப் 4லையும் தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 3 வருஷம் கேட்டாங்களா? 2022 குரூப் 4லையும் இதே தனி வட்டிக்கும் கூட்டு வட்டிக்கும் இடையே உள்ள வித்தியாசம் 3 வருஷத்துக்கு கேட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக 2 எக்ஸாமா.
அப்போ வரக்கூடிய எக்ஸாமில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா தொடர்ந்து 2 வாட்டி கேட்கறதால இது நல்லா நம்ம படிச்சுட்டு இருப்போம், இதை கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் பார்த்துப்போம், பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சிருச்சுங்களா? அப்போது கூட்டு வட்டியில் 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? ரைட்டுங்க. இப்போ அடுத்ததா அளவியல் டாபிக். இந்த அளவியல் டாபிக் பொறுத்த வரைக்கும் 10th புக்கில் தான் கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி டைரக்டாகவே இருக்குது. எப்படின்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன், 143வது கேள்வி பாருங்க. உயரம் 4 மீட்ரு மற்றும் அடிப்பரப்பு 500 சென்டிமீட்டர் கொண்ட ஒரு உருளையின் கன அளவு காண்க. இது 143வது கேள்வியா 2024 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இதே 10th new புக்கில் எடுத்துக்காட்டு 7.15 பேஜ் நம்பர் வந்து 293 வருது. எல்லாமே பர்ஃபெக்டாக கொடுத்துருக்கேன். இதில் பாருங்க, உயரம் 2 சென்டிமீட்டர், அடிப்பக்கம் 250 சதுர மீட்டர், ஒரு உருளையின் கன அளவு. நல்லா கவனிங்க, இங்க உயரம் 2, அடிப்பக்கம் 250. இங்க பாருங்க, உயரம் 4, அடிப்பக்கம் 500. இதே உருளையின் கன அளவு தான். அப்போ சேம் கொஸ்டின் வேல்யூஸ் மட்டும் மாத்திருக்காங்க. தெளிவா புரியுதுங்களா? நிறைய கொஸ்டின்ஸ் டைரக்டாவே புக்ல இருக்குது, மதிப்பை மட்டும் மாத்தி ஒர்க் அவுட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்றது மட்டும் தெளிவா தெரியுது. கரெக்டா? கரெக்டுங்க. ஸோ இதே மாதிரி மற்ற கொஸ்டின்லாவும் புக்கில் டைரக்டாகவே இருக்குது. சில கொஸ்டின் கொஞ்சம் இன்டைரக்டாக இருக்கு. ஓகே, சரிங்களா? அதுக்கப்புறம் டைம் அண்ட் ஒர்க்கு இப்போ சமீபமாக 2022லையும் 24 குரூப் 4 எக்ஸாம்லையும் டைம் அண்ட் ஒர்க் கொஞ்சம் வித்தியாசமாக தான் கேட்குறாங்க. ஏன்னா புத்தகத்தில் 20 கொஸ்டினே இல்லை. ஓகேவா? 8th புக்கில் இருக்குது, 20 கொஸ்டின் கூட இல்லை. அதனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கொஞ்சம் வித்தியாசமாக போகிறாங்க. இதுக்கு நம்ம தனியாக தான் கிளாஸ் போடணும். ஓகேவா? ஆனாலும் நான் மறுபடியும் இப்போ தான் சொன்னேன், தனி வட்டிக்கு சொன்ன மாதிரி தான் லெவல் 1 புக்கில் இருக்குது, லெவல் 2 எக்ஸாமில் கேட்குறாங்க. லெவல் 1 பார்த்துட்டு லெவல் 2 பார்த்தா தான் தெளிவாக புரியும். அதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? அடுத்ததுங்க, அதுக்கு அடுத்தது இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புத்தகத்தை தெளிவாக இருக்கு. சரிங்களா? இதுக்கு அடுத்ததாகவே புத்தகத்தில் இருக்காது. ஏன்னா ரீசனிங் டாபிக். இந்த ரீசனிங் டாபிக் கொஸ்டின்லாம் நீங்களே பார்த்துங்க. பட் இதெல்லாம் வந்து இப்போ அவங்க எந்த டாபிக் நோக்கி போகிறாங்கன்னு பார்க்குறோம். இப்போ உதாரணத்துக்கு பாருங்களேன், பிளட் ரிலேஷன்ல இருந்து ஒரு கேள்வி 2024 குரூப் 4ல கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பிளட் ரிலேஷன்ல கேட்டதே இல்லை. நமக்கு என்னவோ குரூப் 2ல குரூப் 1 எக்ஸாம்லாம் கேட்டிருக்காங்க, குரூப் 4ல கேட்கல. ஆனால் இந்த முறை கேட்டதால அதில் வந்து நம்ம ஒரு 30 35 கணக்கு நடத்தியாச்சு. இப்போ இதுக்கப்புறம் பிளட் ரிலேஷன்ல எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுடலாம். ஓகேவா? ஸோ அப்போது அவங்க வந்து ரீசனிங் டாபிக் பொறுத்த வரைக்கும் எந்த டாப்பிக்கை அவங்க அப்டேட் பண்ணுறாங்கன்னு பார்த்து பார்த்து நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ அதனால் இதில் பர்டிகுலராக அந்த டாபிக்லேருந்து தான் வரும்னு சொல்ல முடியாது. இதில் ஒரு அதிர்ச்சி என்னன்னா, எண் எழுத்து காரணவியல் இதில் 5 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுதான் பெரிய விஷயமே. 5 கேள்வியுமே வித்தியாசமான கேள்விகள். ஏன்னா இதெல்லாம் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இதுதான் நமக்கு வச்ச ஆப்புனே சொல்லலாம். ஆனால் இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இப்போ இந்த தலைப்பில் 5 கேள்வி கேட்டதால அடுத்த எக்ஸாமில் இதுலேருந்து கேட்க மாட்டாங்க, வேற எதனா ஒரு தலைப்பு தான் கேட்பாங்க. ஏன்னா இதே கேள்வி மறுபடியும் அதே 5 கொஸ்டின் அடுத்த எக்ஸாம் கேட்டால் எல்லாரும் ஆன்சர் போட்டுருவோம். கரெக்டா? ஸோ அதனால கேட்க மாட்டாங்க. இருந்தாலும் இதில் கேட்டிருக்காங்க. ஃபைனலாக எண் வரிசைன்னு சிலபஸில் இருக்குங்க. அது ஏபிஜிபி சிறப்பு தொடரில் வருது. ஏபிஜிபி நம்ம 10th புக்கில் இருக்குல்ல, அது அதில் சிறப்பு தொடர்லேருந்து ஒரு கேள்வி 190வது கேள்வி பாருங்களேன். 1³ + 2³ + 3³ + எக்ஸட்ரா + k3 இதோட மதிப்பு வந்து 72,900 எனில் 1 + 2 + 3 + எக்ஸட்ரா + கேயின் மதிப்பு காண்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது எங்கே இருக்குதுன்னா நம்மளுடைய 10th new book எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் பயிற்சி 2.9 சரிங்களா? ஸோ ரெண்டாவது இயலில் இங்கே பாருங்க, 1 1.3 1 சாரி 1³ 2³ 3³ + எக்ஸட்ரா + k3 44,100ன்னு இங்கே மதிப்பு கொடுத்துருக்காங்க. இதே கொஸ்டின் இங்கே பாருங்க, இதே பேட்டர்ன், ஆனால் இங்கே 72,900ன்னு இருக்குது. ஸோ புக்கில் 44,000த்தில் 44,100 இருக்கு, அங்கே 72,900ன்னு கொடுத்துருக்காங்க. வேறு எதுவுமே மாற்றலை. அப்போ கிட்டத்தட்ட இது சேம் கொஷின் தான். சரிங்களா? ஸோ அப்போது நான் ஓவராலாக எல்லா கொஷினுமே பார்த்துட்டேன். அப்படி பார்க்கும்போது சிம்பிளிஃபிகேஷனில் ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க, சதவீதத்தில் 2 கேள்வி கேட்டிருக்காங்க, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல 4 கேள்வி கேட்டிருக்காங்க, விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்தில் 2 கேள்வி கேட்டிருக்காங்க, தனி வெட்டியில் 2 கேள்வி, கூட்டு வெட்டியில் 2 கேள்வி, அளவியல்னு சொல்லக்கூடிய பரப்பளவு கொள்ளளவுல 4 கேள்வி, இந்த டைம் அண்ட் ஒர்க்கில் ஒரு கேள்வி, ரீசனிங் டாபிக்ல 2 கேள்வி, அந்த ரீசனிங்ல புதிர்கள் லாஜிக்கல் ரீசனிங் அதாவது பிளட் ரிலேஷன் அதில் 2 கேள்வி ஆச்சா. அப்புறம் எண் எழுத்து காரணவியலில் வந்து ஒரு 5 கேள்வி, அதுக்கப்புறம் எண் வரிசை ஏபிஜிபி சிறப்பு தொடர், அந்த சிறப்பு தொடர்ல இருந்து ஒரு கேள்வி, ஆக மொத்தம் 25 கேள்வி. இந்த 25 கேள்வியில நம்ம கிட்ட இல்லாதது வித்தியாசமா கேட்டதுன்னு பார்த்தா டைம் அண்ட் ஒர்க்கு, இந்த புதிர்கள், எண் எழுத்து காரணவியல். இந்த எண் எழுத்து காரணவியல் கூட சிலதெல்லாம் விடுபட்ட எண்ணை கண்டுபிடிக்கிறது போடலாம். சில கேள்வி ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஸோ அப்படி பார்த்தா நமக்கு ஒரு 8 கேள்விகள் வித்தியாசமா கேட்டிருக்காங்க. 25ல 8 வித்தியாசமா இருக்கு, 17 கேள்வி ஈஸியாவே இருக்கு. அதனால தான் நான் முதலே சொல்லிட்டேன், புக்கையும் ஓல்டு கொஸ்டின் பேப்பரையும் நம்ம பார்த்தாவே கிட்டத்தட்ட 15ல இருந்து 20 கேள்வி ரொம்ப ஈஸியாக வாங்கிடலாம். இப்போ அனலைஸ் பண்ணி அவங்க எந்த ஃபோக்கஸ் பண்றாங்கன்னு போனா நம்மளால 23 வரைக்கும் போலாங்க. ஒரு கேள்வி 2 கேள்வி நம்மளை தாண்டி போகும் தான், அதை விட்டுருங்க. ஆனாலும் நம்மளால 20ல இருந்து 23 கேள்விகள் கண்டிப்பா எளிமையா வாங்க முடியும். அதுக்கு தான் நம்ம வந்து டெய்லியுமே கிளாஸ் எடுத்துட்டு வரோம். கூடவே நீங்களும் டிராவல் பண்ணிட்டா ரொம்ப ஈஸியாகவே வாங்கிடலாம். புரியுதுங்களா? ரைட். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும்னு கேட்குறீங்களா? கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது.
ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க, அங்கேயே இருக்கும். சரிங்களா? அங்கேயே இருங்க. 15 செகண்ட்னா 15, 14, 13 அங்கே டைமர் ஓடும். 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் கிரியேட் ஆகும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இந்த ப்ரூஃப் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் 2022 எடுத்து வந்து கொடுக்குறேன். ஸோ சில கொஷின் பேப்பர்லாம் நம்ம அனலைஸ் பண்ணிவிட்டு ஸோ அவங்க பிரகாரமே நம்ம போனோம்னு வச்சுங்களேன், ஈஸியாக இருக்குங்க. இப்போது நல்லா ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நீங்கள் சில இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த விவசாயம் பண்ணுற இடத்துல ஏர் ஓட்டுவாங்கல்ல, ரெண்டு மாடு கட்டிட்டு ஏர் பிடிச்சிட்டு போவாங்க, கரெக்டுங்களா? இதில் ஒரு மாடு முன்ன பின்ன போனால் கூட நம்மளால் கரெக்டாக வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் இதில் ஒரு மாடுன்றது நம்ம டிஎன்பிஎஸ்சி எடுத்துப்போம், இன்னொரு மாடுன்றது நம்மள எடுத்துப்போம். அவங்க பிரகாரமே நம்ம போகணும்னு வச்சுங்களேன், அவங்க என்ன வேலை போகிறாங்களோ அதே வேலை நம்ம போகணும்னு வச்சுங்களேன், ரொம்ப ஈஸியாகவே குரூப் 4 பாஸ் பண்ணிட முடியும். அவங்க ஒரு வழி நம்ம ஒரு விதம்னு போனோம்னா கண்டிப்பாக அது சொதப்பலாக தான் இருக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அதை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.